தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Maayakumar. டெல்லியில இந்த கார் பிளாஸ்ட் ஒன்று நடந்துச்சு பாருங்க, ஒரு மிகப்பெரிய தாக்குதல். இந்த விஷயம் சார்ந்து தோண்ட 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 தினமும் பல புதிய புதிய தகவல்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. இப்போ சில தகவல்கள் கிடைச்சிருக்கு, ஒன்னொன்று பிரேக் த்ரூ இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்லலாம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் சார்ந்திருக்க நிலவரம். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது ரெய்டுக்கு மட்டும் போகிறாங்க வீடுகள் சார்ந்து அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, நேஷனல் ஹைவே இருக்குல்ல, அங்கே சரியான ப்ரொடெக்ஷனை ஒட்டுமொத்த ஆஃபீஸர்ஸையும் களமிறக்கி விட்டுருக்க மாதிரி இருக்கு. அதுவும் ஆயுதமேந்திய பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை தான் ஃபுல்லாக களமிறக்கி விட்டுருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் முழுக்க செம்ம டைட்டுங்க செக்யூரிட்டி. அந்த அளவுக்கு எல்லா இடத்தையும் சல்லடை போட்டு சலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டெரர் மாடியூலுக்கு சம்மந்தப்பட்டவனுங்க இங்கே யாருன்னா இருக்கானுங்களா மக்களோட மக்களை கலந்து அப்படின்ட்டு. ஏன்னா தனியாக காட்டில் இருக்கானுங்கன்னா கூட ட்ரேஸ் பண்ணிட முடியும். பட் ஆனால் மக்களோட மக்களை கலந்துட்டா ரொம்ப கஷ்டம். அவங்கள கண்டுபிடிச்சி தனியாக ஃபில்டர் பண்ணுறது பெரிய ப்ராசஸாக மாறிடும். தெரியுதா? இதுமாரி தான் ஒவ்வொருத்தராக கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டெரர் மாடியூல் சார்ந்து அரெஸ்ட் பண்ணாங்க பாருங்க அவங்க எல்லாரையும். இந்த ஃபரிதாபாத் போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க வேலை என்னன்னா, இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, இவங்க கூட யார் யாரெல்லாம் இன்வால்வ்டாக இருந்திருக்கா, இவங்க அனுப்புகிற பணம் எங்கே போயிருக்கு, எங்கே வந்திருக்கு, இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே யார் வந்து போயிருக்கா, இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே இன்னும் எத்தனை பேர் இந்த மூளைச்சலவை பண்ணப்பட்டு இருக்காங்க, எப்போ வேணாலும் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வெடிக்க காத்திருக்காங்க, இது போல் எல்லா குரூஷியல் இன்ஃபர்மேஷன்ஸையும் கலெக்ட் பண்ணும். இதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த எஸ்ஐடி. அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்ன தெரியுமா, இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி ஒரு டெரர் மாடியூல் ஹப்பா இருந்திருக்கலாமா இல்லையா, இதை சார்ந்து கன்ஃபார்ம் பண்ணணும். இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டா அந்த யூனிவர்சிட்டி எதிர்காலம் கண்டிப்பாக கேள்விக்குறியா மாறும். அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். ஆல்ரெடி அதோட சேர்மன் இருக்கார்ல ஜாவேது, அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க மணி லாண்டரிங் கேஸில். இன்னும் எத்தனை பேர் மாட்ட போறாங்கன்னு தெரியல. இப்போ வரைக்கும் இரநூறுக்கும் மேற்பட்ட டாக்டர் ஸ்டாஃப்னு எல்லாரையும் விசாரணைக்கு உட்படுத்திட்டு இருக்காங்க அஃபிஷியல்ஸ். அல்ஃபலான்னு பேரை கேட்டாலே இன்வெஸ்டிகேஷனுக்கு வா, இப்படிதான் அங்கே நிலைமை போய்கிட்டு இருக்கு. ஸ்பெஷல் என்ஐஏ கோர்ட் இருக்குல்ல பாட்டியாலா ஹவுஸ்ல, அந்த கோர்ட்டுக்கு இந்த கைது பண்ணப்பட்ட நாலு பேர் இருக்காங்க பாருங்க, அவங்கள என்ஐஏ அஃபிஷியல்ஸ் கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுமே பதினஞ்சு நாட்களுக்கு கஸ்டடி கேட்டாங்க. ஆனால் கோர்ட் என்ன பண்ணிடுச்சு, பத்து நாட்கள் கொடுக்குறோங்க, பத்து நாட்கள் இந்த நாலு கீ அக்யூஸ்டை நீங்க கஸ்டடியில் எடுத்துக்கங்க, விசாரிங்க, என்ன உண்மைன்னு வெளியே கொண்டு வாங்கன்னு கோர்ட்டு சொல்லிடுச்சு. ஆக்சுவலாக நிறைய பேரும் தப்பாக நினைச்சிட்டு இருக்கீங்களே, ஏதோ நாலு பேர் விடுவிக்கப்பட்டாங்கன்னு செய்தி வெளியே வந்ததும் இந்த நாலு பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, இவங்களை எப்படி விடுவிக்க முடியும்? கீ சஸ்பெக்டே இவங்க தான். ஆனால் இந்த விசாரணைன்ற பேரை டீடைன் பண்ணப்படுவாங்களே, அவங்கள நாலு டாக்டர்ஸை விடுதலை பண்ணியிருந்தாங்க. இது தப்பா புரிஞ்சுட்டு பல பேரும் அப்படி பேச ஆரம்பிச்சு செய்திகள்லாம் போட ஆரம்பிச்சாங்க மெயின்ஸ்ட்ரீம் ஊடகங்களே. சரி விடுங்க. டாக்டர் முசம்மில் ஷக்கில் கானாய் புல்வாமா சேர்ந்தவர். டாக்டர் ஆதில் அகமது ராத்தர் அனந்தநாக சேர்ந்தவர். டாக்டர் ஷாஹின் சயீத் லக்னோ சேர்ந்தவங்க. முப்டி இர்ஃபான் அகமது வாகி ஷோபியானை சேர்ந்தவர். அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்துகிட்டு அந்த மக்களை மூலச்செலவு பண்ணி டெல்லியில வரைக்கும் பிளாஸ்ட் ஏற்படுத்த முடியுது இவனுங்களால அப்படின்னா சவுத் வரைக்கும் வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? இப்போ நிறைய டவுட்டே வருது பாருங்க. இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியாவில் நடந்த சில வெடிப்பு சம்பவங்கள் இருக்குல்ல, அதுலலாம் எத்தனை சம்பவங்கள் தீவிரவாத சம்பவங்களா இருக்கும்னு இப்போ பல பேருக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுல என்ன கொடுமைனா, இப்போ நாலு பேருக்கு சார்ந்து பத்து நாட்கள் கஸ்டடி கொடுத்தாச்சா, அந்த நாலு பேர் ரிலீஸ் பண்ணப்பட்ட விஷயம் முன்னாடி சில டாக்டர்ஸ் கைது பண்ணப்பட்டு அது முடிஞ்சிச்சா. இப்போ இதெல்லாம் தாண்டி புதுசாக நாலு பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இது இப்போ கரண்ட் அப்டேட். NIA சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த கேஸை எந்த அளவுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து அவங்க ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இங்கே லிட்டரலாக தெரியுது. டீப் இன்வெஸ்டிகேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதை விட டீப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். தேசிய ஊடகங்கள் சைட்லையா இருக்கட்டும், அஃபிஷியல் சைட்லையா இருக்கட்டும், சோர்ஸ் மூலமா நிறைய தகவல்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் திரட்டி உங்ககிட்ட கோர்வையா சொல்லிடுற மக்களே. அதாவது ஃபாரின் டெரர் நெட்வொர்க் இருக்குல்ல இந்த டெல்லி பிளாஸ்டுக்கு பின்னாடி, இதை ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ற வேலையிலையும் இன்வெஸ்டிகேட் பண்ற வேலையிலையும் NIA அஃபிஷியல்ஸ் கிட்டத்தட்ட கேஸையே முடிச்சிடுறாங்க அளவுக்கு போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு நெருங்கிட்டு இருக்காங்களா மக்களே. இந்த செயின் ஆஃப் ஃபாரின் ஹேண்ட்லர்ஸ் இருக்கானுங்களே, அதாவது வெளிநாடுகளில் உட்காந்துக்கிட்டு இந்தியாக்குள்ள பயங்கரவாத தாக்குதலை நடத்துறதுல பேர் போன நாய்ங்க, அவனுங்க சார்ந்து ட்ரேஸ் பண்றது கிட்டத்தட்ட முடிச்சிருக்காங்க. இந்த ரேடிகலைசேஷன் இருக்குல்ல, எப்படிலாம் இவனுங்க மூளைச்சலவு பண்ணப்படுறானுங்க அந்த ரூட்ஸு, அதையெல்லாம் கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருக்காங்களா. அண்ட் இந்த கம்யூனிகேஷன் இருக்குல்ல, இந்த என்கிரிப்டட் கம்யூனிகேஷன், இதை டீகோட் பண்ற வேலையிலையும் கிட்டத்தட்ட பாதி கிணறு தாண்டா மாதிரி சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ NIA அஃபிஷியல்ஸ் எவ்வளோ சீக்கிரமா இவ்வளோ தூரம் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஓகே, இந்த பாகிஸ்தான் ஹேண்ட்லர்ஸ் உகாஷா அப்புறம் ஹம்சுல்லான்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச டெல்லி பிளாஸ்டிக் பின்னாடி இருக்க பெரும் மூளையை இந்த இந்த ஹேண்ட்லர்ஸ் தான் சொல்லணும். இந்த ஹேண்ட்லர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த உமர் இருக்கால, டெல்லியில காரை வெடிக்க வச்சா பாருங்க, அந்த உமர் கிட்ட சொல்லி இது போல டர்க்கில மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவனை என்ன பண்ணியிருக்கான், doctor Muzammil, doctor Adil, doctor Muzaffar, உமரும் doctor தான், டாக்டர் படிச்சுட்டு இந்த கேவலமான வேலையை பார்த்துருக்கானுங்க. இந்த நாலு பேரும் கிளம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் டர்க்கிக்கு போயிருக்கானுங்க. நாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சம்பவத்தை பார்க்குறோம். இவன் டர்க்கிக்கு போனதா சொல்லப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இப்போ ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன், இதே ஆட் பண்ணிக்கோங்க. மூணுல இருந்து நான்கு டாக்டர்ஸ் வரைக்கும் டர்க்கிக்கு டிராவல் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் அங்கே ஸ்டே பண்ணியிருக்கானுங்களாம் டர்க்கில. இவங்களோட ஒரிஜினல் பிளான் இருக்குல்ல, அது என்ன தெரியுமாமா, உகாஷா சொன்ன பத்திர அந்த ஹேண்ட்லர் அதை மீட் பண்றதானா.
ஆனால் அந்த உக்காஷா உஷாராயிட்டு இருக்கா போல இருக்கு. அந்த ஹேண்ட்லரு என்ன பண்ணிட்டு இருக்கா, இல்லை இல்லை நீங்கள் என்ன மீட் பண்ண வேணாம், நான் ஒரு பர்சனை சொல்கிற ஒரு சிரியன் தான், அந்த சிரியன் பர்சனை நீங்கள் மீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காப்புல அந்த உக்காஷா ஹேண்ட்லரு. இதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏமாற்றம், உக்காஷா ஹேண்ட்லரை பார்க்க வந்தா வேற யாரும் மீட் பண்ணுற சொல்றான்னு சரின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த சிரியன் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பர்சன் வராப்புல, அந்த பர்சன் தான் இந்த டீம் மீட் பண்ணியிருக்கு. மீட் பண்ணி முடிச்சுட்டு இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டு அங்கே டர்க்கிலேருந்து வெளியே அனுப்பப்பட்டிருக்காங்க. எனக்கு என்னன்னா, டர்க்கி அரசுக்கு தெரிஞ்சது நடந்திருக்கா தெரியாமல் நடந்திருக்கா? ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் டைம்ல டர்க்கி எந்த ஸ்டாண்ட் எடுத்துச்சுன்னு பார்த்தோம். அப்போ இதுலேயும் உன்னிப்பாக பார்த்தாகணும். இந்த முசாஃபர் சொன்ன பார்த்தீங்களா, அந்த நாலு பேர் போனாங்க டர்க்கியில், அதில் இவனும் ஒருத்தன், இவன் மட்டும் என்ன பண்ணியிருக்கான், ஆப்கான் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இவனுக்கு கொடுத்துருக்க டாஸ்க் அதான் போல இருக்கு. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்குல்ல, அதன் வழியா ஆப்கானுக்கு போயிருக்கான். அந்த பாகிஸ்தான் ஆப்கான் பார்டர்ல இருக்கா அப்படின்னா நமக்கு எந்த அமைப்பு மேல சந்தேகம் வரும்? அல்கொய்தா. அதுல சேர்றதுக்கு போயிருக்கான் போல இருக்குங்க இவன். அவன் டாஸ்க் முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் உமர் இருக்கால, இவனும் ஆப்கானுக்கு போயிட்டு அந்த இயக்கத்துல சேர்ந்து ஆசைப்பட்டிருக்கானா. ஆனா அந்த உக்காஷா சொன்ன பத்தில ஹேண்ட்லரு பாகிஸ்தானை பேஸ் பண்ணது. அப்ப கடுப்பு எங்க இருக்கும்? மொத்தமா இந்தியா மேல தானே இருக்கும். நீ ஆப்கான்லாம் போவேணாம், நீ இந்தியாவுக்கு போ, நீ ஜெய்ஷ் முகமதுக்காக ஒரு திட்டத்தை செயல்படுத்த வேண்டி இருக்குன்னு சொல்லி அந்த உக்காஷா ஹேண்ட்லர் தான் உமரை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பிச்சிருக்காப்லையா. இந்த உக்காஷா ஹேண்ட்லர் உமர் கிட்ட சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? ரெடியாரு, பிக்கஸ்ட் ஆப்ரேஷன் ஒண்ணுத்த நீ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களாம். வேற எதுவும் இல்லை, டெல்லி பிளாஸ்ட் இருக்குல்ல, அந்த சம்பவம் தான் போல இருக்கு. இவன் அவங்க சொன்னதை கேட்டு இந்தியா வந்துட்டு இருக்கானா. வந்த பிற்பாடு தான் இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி இருக்கு பாருங்க, அதுல போய் என்ரோல் பண்ணியிருக்கான். எல்லா விஷயமும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஆர்டருக்கு இணங்க இங்க வந்து என்ரோல் பண்ணிட்டான். என்ரோல் பண்ணப்பட்ட பிற்பாடு இந்த உமர், முசமில், ஆதில் இந்த மூணு பேரும் அந்த மூணு பாகிஸ்தான் ஹேண்ட்லர்ஸ் கிட்ட தொடர்ந்து டச்சிலே இருந்திருக்கானுங்க. இந்த ஃபைசல், ஹஷிம் அண்ட் உகாஷா இந்த மூன்று ஹேண்ட்லர்ஸ் கிட்டையும் தொடர்ந்து டச்சில் இருந்திருக்கானுங்க. எப்படி ப்ரோ வாட்ஸ்அப்ல பண்ணால் கண்டுபிடிச்சிடலாமே, ட்ரேஸ் பண்ணலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா டெலிகிராமை பயன்படுத்திருக்கானுங்களாம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, நாற்பது வீடியோஸ். என்னென்ன வீடியோஸ் தெரியுமா? ஒரு பாம் எப்படி உருவாக்குறது இது சார்ந்த வீடியோஸை அந்த முசமிலுக்கு ஃபாரின் ஹேண்ட்லர்ஸ் இருக்கானுங்களே அவனுங்க அனுப்பியிருக்கானுங்க. உயிரை கொடுக்கறதுக்கான படிப்பை படிச்சுட்டு உயிரை எடுக்க ரெடியா இருக்கானுங்க பார்த்தீங்களா இவனுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்குல்ல, அந்த வீடியோ வந்தது போனது எல்லாமே, இது எல்லாத்தையும் என்கிரிப்டட் ஃபார்மெட்ல ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கானுங்க. இதுக்காக இவனுங்க டெலகிராமை பயன்படுத்துகிற மாதிரி தான் இப்போதைக்கு நம்பப்பட்டுட்டும் இருக்கு. இப்போ என்ன என்ன பண்ணியிருக்காங்க, டிகோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்ன கம்யூனிகேஷன் இவனுக்குள்ள நடந்திருக்கு, டெல்லியில மட்டும் தான் பிளாஸ்ட் நடத்த பிளான் பண்ணியிருக்கானுங்களா, இல்லைனா இந்தியாவோட மற்ற பகுதிகள் சார்ந்தோம் செயின் ஆஃப் பிளாஸ்ட் மாதிரி எதனா பிளான் பண்ணியிருக்கானுங்களா, இது சார்ந்த நம்ம உண்மை தெரிய வரணும்னா எல்லாத்தையும் டீகோட் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். செல்போன்ஸ், ஏன்னா இவனுங்கிட்ட செல்போன்ஸ் இருந்திருக்கு, அதாவது அப்ளிகேஷனை போட்டு பயன்படுத்திருக்கான் டெலிகிராம்லாம். அப்போ இந்த செல்போன்ஸ் எங்க அப்படின்ற கேள்வி வரல, அதுக்கான சோர்ஸ் மூலமான தகவலையும் சொல்லிடுறேன். முசம்மில், ஆதில், ஷாஹின் அண்ட் இர்ஃபான் இந்த நாலு பேரோட செல்போன்ஸ் இருக்குல்ல, இதை அஃபிஷியல்ஸ் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அதை அனலைஸ் பண்ற ப்ராசஸ் இருக்குல்ல, அது இப்போ பெருசா போயிட்டு இருக்கு. இது வரைக்குமான அனலைஸ் ப்ராசஸ்ல என்னென்ன தகவல் திரும்ப கிடைச்சிருக்கு, ஷாக்கிங்கான ஃபைண்டிங் மக்களை ஒன்று ஒன்றும். அதாவது இந்தியாவில் பல இடங்களில் தாக்குதல் நடத்துறதுக்கு இவனுக்கு திட்டம் போட்டிருக்கலாம்னு ஒரு ஸ்பெகுலேஷனை கிரியேட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் அதில் கிடைச்சிருக்கு. இந்த முசமில் சொன்ன பார்த்தீங்களா, அவன் செல்ஃபோன்ல இருந்து மட்டுமே இரநூறு வீடியோஸ் எடுத்திருக்காங்களாம். அந்த வீடியோஸ் வந்து வீடியோ சாங்ஸு, அவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸு அப்படின்னு நினச்சிடாதீங்க மக்களே. இதில் இருக்கிற ஒவ்வொரு வீடியோல எது திரும்ப கண்டினியூ பண்ணியிருக்க அந்த காட்சிகள்லாம், இந்த ஜெய்ஷோட சீஃப் இருக்கான் பாருங்க, மசூத் அசாரு, அவனோட ஸ்பீச். இது இல்லாம ஜெய்ஷ் கமாண்டர்ஸ் இருக்காங்களா மற்றவனுங்க, அவனுங்களோட ஸ்பீச்சஸ். இதுவும் இல்லாம ஐசிஸ், இந்த ஐஎஸ்ஐஎஸ் இருக்கு பாருங்க, அது சம்பந்தமான பயங்கரவாதிகள் இருப்பானுங்களே, அவனுங்களோட ஸ்பீச்சஸ். அதாவது இவனுங்க பேச்செல்லாம் கேட்டா ஒரு மனுஷன் எந்த நிலைக்கு தள்ளப்படுவான். இப்ப புரியுதா எப்படி மூளைச்சலவு ஆயிருக்கானுன்னு சொல்லிட்டு? ஃபுல்லா இந்தியா மேல இருக்க வன்மத்தை ஃபுல்லா கக்கி வச்சிருப்பானுங்க. நம்ம மார்க்கத்துக்கு எதிராக இந்தியா இருக்குன்னு கட்டவிழ்த்து விட்டுருப்பானுங்க. மனசை தொட்டு சொல்லுங்க மக்களே, பாகிஸ்தான்ல வாழ்ந்துட்டு இருக்க இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்களே, அவங்க பாதுகாப்பா இருக்காங்களா? இந்தியாவில் இருக்க இஸ்லாமிய நண்பர்கள் பாதுகாப்பா இருக்காங்களா? Okay, right. இந்த எக்ஸ்போசிங் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இன்டாக்ட்ரினேஷன் சொல்லுவாங்க, அதாவது தீவிரவாத போதனை இருக்குல்ல, இதை அமுல்படுத்துற வேலை. இதுக்காக என்னென்ன வீடியோஸ் இருக்குமோ அது எல்லாத்தையும் சேர்த்து அந்த ஃபோனில் அவன் வச்சுட்டு இருந்திருக்கான் போல இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் அதை கண் கொட்டாம பார்த்து கேட்டுட்டு இருந்தானா இது போல ஈஸியாக தாக்குதல் பண்ணிடுவான் போல இருக்குங்க. எவனாலும் மாத்திடுவான் போல இருக்கு. தயவு செஞ்சு மடை மாறிடாதீங்க. நல்லா படிச்சு குடும்பத்தை காப்பாற்றி உங்களை காப்பாற்றி இன்னும் நூறு பேருக்கு வாழ்க்கை கொடுத்து நீங்க நல்லா மேலே போகலாம். அதை விட்டு இது போல மூளைச்சலவுக்கு உள்ளானீங்க, நீங்க ஈஸியாக மேலே போயிடலாம் செத்து. ஆனால் உங்க குடும்பம் கடைசி வரைக்கும் உங்களை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், இப்படி தேச துரோக பெற்று வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட எண்பது அதர் வீடியோஸும் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த ஃபோன்ஸ்லாம் பறிமுதல் பண்ணி முசமில் ஃபோன்ல இருந்து மட்டும் இரநூறு வீடியோஸ் சொன்னா, மற்றவங்க ஃபோன்ஸ் வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணா ஒரு எண்பது வீடியோஸ் வருது. இந்த வீடியோஸ் என்னென்ன தெரியுமா காட்சிகள் இருக்கு? பயங்கரவாத பயிற்சி இது சார்ந்த காட்சிகள் இருந்திருக்கான். இது இல்லாம இந்த பாம் உருவாக்குற டெக்னிக் இருக்குல்ல, இது சார்ந்த காட்சிகள். இதை தாண்டி இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஆக்சுவலா சயின்டிஸ்ட்லாம் இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் சார்ந்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா எப்படிங்க இருக்கும்? அந்த அளவுக்கு ரொம்ப டீப் ரிசர்ச் பண்ணா எப்படி இருக்கும்? இது போல வீடியோஸ் படிச்ச மூலம்லாம் பயங்கரவாதிகளா மாறினா எந்த அளவுக்கு டிசாஸ்டர்ஸ் விளைவுகளை ஏற்படுத்துன்றதுக்கு டெல்லி பிளாஸ்ட் ஒரு ஆகச்சிறந்த சான்றுங்க. இன்னும் சில வீடியோஸும் உள்ள எடுக்கப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மத வழிபாட்டு தலங்கள் இதோட காட்சிகள் ஃபுல்லா இருந்திருக்கு. இதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் மக்கள் அதிகமாக கூடுறாங்க இது போல காட்சிகளும் உள்ள இருக்கு. இது போல காட்சிகள் இவனுங்க எதுக்காக எடுக்கணும் புரியுதா? டெல்லி, உத்தரப்பிரதேஷ், மும்பை, இன்னும் பல ஸ்டேட்ஸுங்க, அங்கெல்லாம் இது போல காட்சியில பதிவு பண்ணிருக்கானுங்களாம். இப்ப நமக்கே தோணும், நம்ம வீடு இருக்கிற பகுதிகளை சுத்தி எத்தனை பேர் இது போல இருப்பானுங்களோ அப்படின்ட்டு. ஏன்னா அவனுங்க ஊடுருவி இருக்கானுங்க புல்லுருவி மாதிரி, கண்டே பிடிக்க முடியல அவ்வளவு சீக்கிரம் யாராலையுமே. ஒரு அட்டாக் நடந்தாதான் தெரியுது இவன் பண்ணிருக்கான் போல இருக்கு அப்படின்ட்டு. இந்த லொகேஷன்ஸை செலக்ட் பண்ணி பிளாஸ்ட்டை இங்கே நிகழ்த்தலாம் அப்படின்னு அவனுங்க பிளான் பண்ணியிருக்க விஷயம் அந்த வீடியோஸ் மூலமா கிட்டத்தட்ட தெரிய வந்திருக்கு. எவ்வளவு பெரிய பேரழிவை நம்ம அதிகாரிகள் தடுத்து நிறுத்திருக்காங்கன்னு இப்ப மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் மக்களே. ஏன்னா அவனுங்க திட்டப்படி எல்லாம் நடக்க விட்டுருந்தா யோசிச்சு பாருங்க, நம்ம அமைதி இல்லாமே போயிருக்கும். சரி ப்ரோ, இதெல்லாம் நார்த்தில் அப்படி இப்படி நடக்கும், சவுத்துல வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அப்படி நம்ம அலட்சியமா விட்டுற முடியாது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னொரு ஃபாரின் ஹேண்ட்லர் பேர் என்ன தெரியுமா? கர்னல். நாம கர்னல்னு எப்படி சொல்லுவோம் பெருமையா, பேர் பாருங்க இதை வச்சிருக்கானுங்க. ஆக்சுவலா இந்த கர்னல் ஹேண்ட்லரை சேர்ந்த முக்கியமான நபராக கருதப்படுறது ஃபைசலுங்க. இந்த ஃபைசல் மேல என்ன தெரியுமா குற்றச்சாட்டு?
இந்த கர்நாடகாவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்கள டார்கெட் பண்ணி அவங்கள மூளைச்சலவு பண்ணி பயங்கரவாத இயக்கத்துக்கு ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறது. இந்த வேலையை அவன் பண்ணியிருக்கான் தான் பெரும் குற்றச்சாட்டு அவன் மேல சுமத்தப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக இவன் தான் சவுத் இந்தியாவில் நடந்த சில பிளாஸ்டுக்கு காரணகர்த்தாவாக இருப்பானோ நம்பப்பட்டு இருக்கு. ஸோ சவுத் இந்தியா சேஃப்னு நினைக்காதீங்க. எது வரைக்கும் ஊடுருவி இருக்கான்னு தெரியுதா மக்களை? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எப்பயுமே ஒரு லைன் ரெண்டு லைன்ல இருக்கும். இப்போ பேராகிராஃபாக இருக்கா? ஆக்சுவலாக ஏ ரஹ்மான் இருக்கார்ல இசை புயல், அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. அதை இந்த கான்டென்ட்டோட நான் கனெக்ட் பண்ண விரும்புகிறேன். உங்களுக்கே புரிஞ்சிடும் என்ன ஏதுன்ட்டு. ஏ ரஹ்மான் அவர்கள் சொன்ன வார்த்தைகள், நான் எல்லா மதங்களுக்கும் ஒரு ரசிகன், எல்லா மதங்களை பற்றியும், இந்து கிறிஸ்தவம் இஸ்லாம்னு எல்லா மதங்களை பற்றியும் நான் படிச்சிருக்கேன். மத பெயரால் மற்றவனை கொலை பண்ணுறது, தீங்கு செய்கிறது, இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே. நான் மக்களை மகிழ்விக்க மட்டும்தான் விரும்புகிறேன். என்னோட நிகழ்ச்சியில எல்லா மார்க்கத்தினரும் கலந்துப்பாங்க, எல்லா மொழி பேசுறவங்களும் கலந்துப்பாங்க. நாம என்ன மதங்களை எப்படி பின்பற்றினாலும் ஒற்றுமையா இருக்கணும். அதான் நமக்கான பெரிய அடையாளம். நாம செய்யற நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, இதுதான் மனுஷ குலத்துக்கு பயன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக இதை சொல்றேன்னா, நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க, பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க வன்மத்தில், இஸ்லாமியம்னாலே இப்படிதான், முஸ்லீம்னாலே இப்படிதான் அப்படின்ட்டு. அதெல்லாம் நீ முதல்ல சொல்லக்கூடாது. இப்போ ஒரு ஹிந்து மதம் சார்ந்து ஒரு நபர் கணேஷ் விக்னேஷ்னு பேர் வச்சிருக்க ஒருத்தர் இது போல செயலில் ஈடுபட்டார் அப்படின்னா ஒட்டுமொத்த ஹிந்து மார்க்கம் இப்படிதான் சொல்றீங்களா? அப்ப நம்மளுக்கு வலிக்கும்ல, அதே போல தான் அவங்களுக்கும் இருக்கும். ஒரு இஸ்லாமியர் சொல்லியிருக்காருன்றதுனால தான் இதை உங்ககிட்ட கொண்டு வந்து காமிச்சிருக்கேன். இந்து மார்க்கம் சார்ந்து நான் ஓமை கொடுக்கறதுக்கும் இவர் கரெக்டான பர்சன் தான். ஏ ரஹ்மான் இயற்பெயர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், திலீப். ஸோ இவர் இந்த விஷயத்த சொல்லும் போது நீங்க ஈஸியாக ஏற்புடையவங்களா இருப்பீங்க. இந்த வரியை படிச்சு பார்த்தீங்களா, நான் மகிழ்விக்க விரும்புறேன்னு. ஆக்சுவலாக இதைத்தான் எல்லா மார்க்கமும் சொல்லுது. உன் பசி ஆறிடுச்சா மற்றவனுக்கு பசி ஆத்து, அவன் மகிழ்வானு. இதை நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்க மக்களே. ஏன்னா இது போல நேரங்களில் கை காமிச்சு நமக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தானே புண்பட போகுது மனசு அப்படின்னு பேசுறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.